தமிழகத்தில் கோடை விடுமுறைக்கு பின்னர் ஜூன் 2ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என பள்ளி கல்வித்துறை அறிவித்துள்ளது. பள்ளிகளை தயார் நிலையில் வைக்குமாறு அந்தந்த முதன்மை கல்வி அலுவலர், வட்டார கல்வி அலுவலர், தலைமை ஆசிரியர்களுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த உத்தரவை தொடர்ந்து பல்வேறு பகுதிகளில் உள்ள பள்ளிகளில் கட்டிடங்களுக்கு வர்ணம் அடிக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. பள்ளி வகுப்பறைகளில் உள்ள கரும்பலகைகள் தூய்மைப்படுத்துதல், பள்ளி வகுப்பறை முழுவதுமாக ஈர துணியால் தூய்மை செய்தல், பள்ளியில் உள்ள குடிநீர் தொட்டிகளை தூய்மை செய்தல் போன்ற பணிகள் விறுவிறுப்பாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பள்ளி திறக்கும் நாளிலே மாணவர்களுக்கு புத்தகங்கள், நோட்டுகள் வழங்க வேண்டும் என அரசு அறிவுறுத்தியுள்ளதால் மாணவர்களுக்கு தேவையான புத்தகங்கள், நோட்டுகள், மாணவ மாணவியர்களுக்கான இலவச சீருடைகள் அந்தந்த பள்ளிகளில் தயாராக வைக்கப்பட்டுள்ளன. பள்ளிகளில் பணியாற்றும் ஆசிரியர்கள் வேலை நேரத்திற்கு 30 நிமிடம் முன்னதாக வருகை தர வேண்டும். மாணவர்களின் வருகை, ஒழுக்கம், சீருடை ஆகியவற்றை நெறிப்படுத்த வேண்டும். மாணவர்களுக்கு போதைப் பொருள் எதிர்ப்பு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்ற ஆலோசனைகளை ஆசிரியர்களுக்கு வழங்கப்பட்டு வருகின்றன. பள்ளிகளில் மாணவ மாணவியருடைய சேர்க்கை நடைபெற்று வருகிறது. இது குறித்து தூத்துக்குடி ஜின் ஃபேக்டரி ரோட்டில் உள்ள மாநகராட்சி நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் பிரகாஷ் கூறுகையில்,
மார்ச் 1ஆம் தேதியிலிருந்து மாணவர் சேர்க்கை நடைபெற்று வருகிறது. இப்ப வருகிற 2ஆம் தேதி, அதாவது 2/6/2025 அன்று நமது தமிழ்நாடு முழுவதும் பள்ளிகள் திறக்கப்பட உள்ள நிலையில் மாணவர்களுக்கு தேவையான விலையில்லா பாட புத்தகங்கள், நோட்டுகள் மற்றும் சீருடைகள் எல்லாமே அரசால் வழங்கப்பட்டு மாணவர்களுக்கு கொடுக்கும் வண்ணம் தயார் நிலையில் உள்ளது.
DD Tamil செய்திகளுக்காக தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ. லக்ஷ்மணன்.